வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, மதுரை டு தூத்துக்குடி ஃபோர்வேயில் இருபத்தி ஏழு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிலம் மதுரை டு தூத்துக்குடி ஃபோர்வேயில், அதாவது மதுரையிலேருந்து தூத்துக்குடிக்கு வரும்போது சிந்தலக்கரை தாண்டி எட்டயபுரத்துக்கு முன்னாடி டோட்டலாக இருபத்தி ஏழு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட்டு மேலேயே இருக்குது, ஃபோர்வே மேலேயே இருக்குது. டோட்டலாக இருபத்தி ஏழு ஏக்கர். ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வருதுன்னா எண்ணூறு அடி ரோடு முகப்பு கிடைக்கும். ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எண்ணூறு அடி. டோட்டலாக இருபத்தி ஏழு ஏக்கர். கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபோர் வே ரோட்டு மேலேயே இருக்குது. பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபோர் வேயில் இருக்குது. எட்டயபுரத்துக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது சிந்தலக்கரை டு எட்டயபுரம் போகும்போது எட்டயபுரத்துக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது மதுரை டு தூத்துக்குடி ஃபோர் வேயில் ரோட்டு மேலே ரோடு முகப்பு எண்ணூறு அடி, டோட்டலாக இருபத்தேழு ஏக்கர். பார்ட்டி ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இது கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸ், அது மாதிரி விவசாயம் பண்ண எல்லா பர்பஸுக்கும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக இருபத்தி ஏழு ஏக்கர். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you friends.